ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தமிழக அரசின் முக்கிய முன்னெடுப்பாக சென்னை அருகே அனைத்து வசதிகளும் உள்ளடங்கிய இரண்டாயிரம் ஏக்கரில் சர்வதேச நகரம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஐந்து இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த இடங்களைச் சேர்ந்த ஆய்வு அறிக்கைகள் தற்போது தமிழ்நாடு தொழில் வளர்ச்சிக் கழகம் மூலம் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அவர் ஆலோசனைக்கு ஏற்ப இறுதி இறுதியில் ஒரு இடம் தேர்ந்தெடுக்கப்படும். இந்த நகரம் பொது மற்றும் தனியார் கூட்டு திட்டமாக உருவாக்கப்படலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொழில் நகரங்களான சென்னை, கோவை, திருப்பூர், மதுரை, திருச்சி போன்ற பகுதிகளில் தொழில் வளர்ச்சி காரணமாக மக்கள் அதிக அளவில் குடியேறி வருகின்றனர். இதனால் நகர எல்லைகள் விரிவடைகின்றன. உடனடி தேவைகள் குடிநீர், சாலை, சுகாதாரம், போக்குவரத்து ஆகியவற்றை சமாளிக்க அரசு அதிக செலவுகளை எதிர்கொள்கிறது. இதனை தவிர்க்கவும் ஒருங்கிணைந்த வசதிகளுடன் புதிய நகரங்களை அமைப்பதே அரசின் நோக்கமாகும். சர்வதேச நகரத்தில் குறைந்த, நடுத்தர மற்றும் உயர் வருமானம் உடையோருக்கான வீடுகள், மருத்துவமனை, கல்வி நிலையங்கள், தகவல் தொழில்நுட்ப பூங்கா, வணிக வளாகங்கள், பசுமை மின்சாரம் பூங்கா, பொழுதுபோக்கு மையங்கள் போன்றவை சர்வதேச தரத்தில் அமைக்கப்படும். இதனுடன் சென்னை நகரை இணைக்கும் சாலை, பஸ், மெட்ரோ ரயில் வசதிகளும் உருவாக்கப்படும். இந்த நகரம் தமிழகத்தின் நகரமயமாதலின் எதிர்காலத்திற்கு ஒரு மாடலாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.